அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தும் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த நபித்தொழுகளுடைய வரலாற்றில் பிலாபின் வரலாற்றை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம் அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்று வாழக்கூடிய எந்த ஒரு முஸ்லிமும் இந்த பெயரை கடக்காமல் தன்னுடைய வாழ்வை கடந்து இருக்க முடியாது எம்முடைய உள்ளத்திற்கு நபித்தோழ்களில் மிக நேசத்திற்குரியவர் பிலா ரதி அல்லாஹ் அல்லாஹ் அவர்களோடு நாளை மறுபையில் எம்மை ஒன்று சேர்ப்பாடாக பிலா ரதி அல்லாஹு மக்காவில் பிறக்கிறார்கள் அபிசினிய நாட்டில் இருந்து வந்த கருப்பு நிற அடிமை தன் தாய்க்கும் அரபிய நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு நிற அடிமை தந்தைக்கும் அடிமையாகவே அடிமை நிலையிலேயே பிறக்கிறார்கள் உமையாய் பின் ஹலப் குறைசி தலைவர்களில் ஒருவர் அவருடைய எஜமானராக இருக்கிறார் ஆரம்ப காலத்தில் அபிசீனிய மதத்தை பின்பற்றி வாழ்ந்த பிலாரதி அல்லாஹுவன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணிகல்லமுடைய வருகையை தன்னுடைய எஜமானர் வாயிலாக செவிமடுக்கிறார்கள் உமையா இல்ல ஹலப் வாயிலாக அவர் பேசுகிறார் முகமது என்ற ஒருவர் வந்திருக்கிறார் நம்முடைய குடும்பத்தில் அவர் அல்லாஹ் இறைவன் ஒருவர் என்கிறார் நம்முடைய சிலைகளை பொய்ப்பிக்கிறார் என்ற கொள்கையை கேட்டவுடன் அல்லாஹுடைய தீனை ஏற்றுக் கொள்கிறார் பிலாரதி அல்லாஹுவன் பிலால் ராகுன் அல்லாஹைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முதல் முதலாக வெளிப்படையாக வெளிப்படுத்திய முதல் ஏழு பேரில் அல்லாஹுடைய பிறகு அபுபக்கர் அவர்களுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய ஏழு பேர்களில் பிலால் அவர்களும் ஒருவர் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக முதல் முதலாக வேதனைக்கு உட்படுத்தப்பட்ட தீனுக்காக மார்க்கத்திற்காக கொடுமைப்படுத்தப்பட்ட நபித்தோழர்களில் அவரும் ஒருவர் உமையாய்ப்பின் ஹலப் ல்லா குரன் அடிமையாக இருந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து இருந்து வெளியேறுவதற்காக படைத்த இறைவனை ஒருமைப்படுத்துவதற்காக ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்ட உடன் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறார் அரபிய அந்த சு அந்த சுடு மண்ணில் படுக்க வைக்கிறார் அவரை இரும் இரும்பை கொண்டு சூடுவை சூடு காட்டப்படுகிறார் அவருடைய கழுத்தில் அரிகண்டங்கள் மாட்டப்பட்டு அவர் பாலைவனத்தில் இழுத்துச் செல்லப்படுகிறார் குறை குறைச்சி சிறுவர்களை அழைத்து வந்து பிலார் அவர்களை கைகளை கட்டி அந்த பாலைவன சூட்டில் இழுத்து கொண்டு போக சொல்கிறார்கள் கல்லா மண்ணில் பிலார் வைக்கப்பட்டு அவர் மேல் பாறைகள் வைக்கப்பட்டு அமுக்கப்படுகிறது அவருக்கு தண்ணி இல்லாமல் குடி குடிக்க பானம் இல்லாமல் உணவில்லாமல் வேதனைப்படுத்தப்பட்டு பிலால் அவர்கள் அந்த பாலைவன சூட்டில் வேதனைப்படக்கூடிய காட்சியை ரசூல் பார்க்கிறார்கள்

தெய்வங்களை நீ மாறிடு ஒரே வார்த்தையாக அஹது அஹத் அஹது அஹத் இறைவன் ஒருவன் தான் இறைவன் ஒருவன் தான் உம்மையாய் முன் ஹலப்பை பார்த்தவர்கள் கூறி கூறினார்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தில் இறைவன் ஒருவன் என்ற வார்த்தை வார்த்தையைத்தான் நான் இப்போது அறிந்திருக்கிறேன் இந்த வார்த்தையை விட அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதற்கு வேறு சில வார்த்தைகள் தெரிந்தாலும் அதையும் நான் கூறுவேனே தவிர இந்த வேதனை இந்த உணவில்லாமல் என்னை தடுத்து வைத்திருப்பது இந்த பானம் இல்லாமல் என்னை தடுத்து வைத்திருப்பது இந்த பாலைவன சூட்டில் என்னை மரணிப்பதற்காக இந்த நிலையில் ஆக்குவது என்னை சிறுமைப்படுத்துவது இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருந்து என்னை வெளியேற்றாது என்ற உறுதியை உமையாய் கொடுக்கிறார்கள் ஹலப்பிற்கு கொடுக்கிறார்கள் அஹது அஹது இறைவன் ஒருவன் தான் இறைவன் ஒருவன் தன்னுடைய நாவுடைய நீர் வற்றினாலும் உணவின் தாகத் உணவின் உணவின் பசியால் அவர்கள் வாடினாலும் பாலைவன சூட்டுடைய அந்த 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 சூடு அவர்களுடைய உடம்பை பொசுக்கினாலும் அவர்கள் கூறிய வார்த்தை அஹது அஹத் இமானிய உறுதியை பாடமாக படியுங்கள் அபுபக்ர சுத்தி கிருதி அல்லாஹன் மறுபடியும் உமையாவிடத்தில் வருகிறார்கள் விழாலை விட்டுவிடு அவர் அடிமை அவர் ஏழை அவருக்கு என்ன விலை வேண்டும் அப்போது உமையாள் ஹலப் இனிமேல் பிலால் அவர்களை என்ன கொடுமை செய்தாலும் அவர் இந்த தீனை விட்டு விலக மாட்டார் என்பதை அறிந்தவுடன் இந்த அடிமையை அழைத்து செல்லு என்கிறார்கள் ஐந்து ஊக்கையாவிற்கு ஐந்து ஊக்கையாவுடைய தங்க அளவிற்கு அல்லது ஐந்தில் இருந்து பத்து ஊக்கையாவுடைய தங்க அளவிற்கு அவர்கள் விலைவேசப்பட்டு கொடுக்கப்படுகிறார்கள் பிலால் பிராதையொல்லாகவும் அவர்களை அபுபக்கர் அவர்கள் அழைத்துச் செல்லும் போது உமையா இன் ஹலப் சொன்னார்கள் இப்படிப்பட்ட இழிவான இந்த அடிமையை ஒரு ஊக்கையாவிற்கு நீ விலைவேசி இருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன் அப்போது பார்த்து சொன்னார்கள் நான் நூறு ஊக்கியாவிற்கு நீ விலை பேசி இருந்தாலும் இந்த கண்ணியமிக்க மனிதரை நான் அழைத்து சென்றிருப்பேன் கொடுத்து என்றார்கள் ஈமான் அவர்களை மேன்மைப்படுத்தியது அடிமைத்தனத்தில் இருந்து வெளியேறி அவர்கள் எஜமானராக வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்தது ஒரு கட்டத்திலே சொன்னார்கள் ஒரு கட்டத்தில் அவர்கள் சொன்னார்கள் அபூபக்கர் செய்யுதுனா இம்முடைய தலைவர் அபுபக்கர சித்திக் ரதி அல்லா குழன் அவர் யார் அவர் இம்முடைய தலைவரை விடுதலை செய்தவர் சுஹானல்லா பிலாலை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள் குறைசி குடும்பத்தில் பிறந்த அமர் அவர்கள் சொன்னார்கள் அந்த அந்த தலைமைத்துவ பண்பில் இருக்கக்கூடிய மனிதர் சொன்னார்கள் அபூபக்கர் எங்களுடைய தலைவர் எங்களுடைய தலைவர் பிலாலையும் விடுதலை செய்தவர் என்று அல்லாஹ் அக்பர் அல்லாஹுடைய மார்க்கம் தீன் அவர்களுக்கு கொடுத்த கண்ணியத்தை பாருங்கள் ஏழ்மையில் வறுமையில் அடிமைத்தனத்தில் சிக்கி இருந்த மனிதர்களை அல்லாஹுடைய மார்க்கம் மேன்மைப்படுத்தி அந்த தலைவர்களுக்கு நேராக நிகராக வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹுடைய தூ தூதருடைய மார்க்கம் அவர்களுக்கு கொடுத்தது மக்காவில் அல்லாஹுடைய ரசூல் சொல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்களோட வாழ்கிறார்கள் மதினாவிற்கு மதினாவிற்கு இஜெ செய்கிறார்கள் கடுமையான வேதனைகளுக்கு பிறகு மதினாவை வந்தடைகின்ற அவர்கள் அல்லாஹுடைய ரசூல் சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களோடு அல்லாஹுடைய ரசூல் கலந்து கொண்ட எல்லா போர்க்களங்களிலும் பிலா நதி அல்லாஹ் கலந்து கொள்கிறார்கள் பதிலில் கலந்தார்கள் உகதில் கலந்தார்கள் இன்னும் அல்லாஹுடைய ரசூல் கலந்து கொண்ட எல்லா போர்க்களங்களிலும் கலந்தார்கள் பதிலுடைய போர்க்களத்தில் உமையா எஜமான எதிரிப்படையில் இருக்கிறார் என்பதை அறிந்தவுடன் ஒன்று அவர் இருக்க வேண்டும் நான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய மார்க்கத்தில் போர் முறிந்து உமையாவை தன்னை கொடுமைப்படுத்திய அந்த எஜமானரை போர்க்களத்திலேயே பழிதிருக்கிறார்கள் பிலாரதி அல்லாஹுடன் அல்லாஹுடைய ரசூல் சொல்லாஹு அழகி வசல்லம் பிலாலை பிரிந்து வாழ்ந்த ஒரு நாளை அல்லாஹுடைய ரசூலுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியாது என் நேரமும் பிலால் அவர்களை அல்லாஹுடைய ரசூல் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்களோடு தான் பார்க்க முடியும் பிலாலை பற்றி சொல்லும்போது போது பிலால் ரசூலுல்லாஹுடைய பிலால் என்பார்கள் சுஹான் அவர் யார் ரசூலுல்லாஹுடைய மனிதர் ரசூலுல்லாஹுடைய பிலால் சொல்லாஹு அழகி வசல்லம் அல்லாஹ்டைய ரசூல் செல்ல அல்லாஹ் வேலைகீவர் இந்த மார்க்கத்தில் பல அந்தஸ்துகளை விலாலவர்களுக்குச் சொன்னார்கள் ஒரு முறை பிலாலை அழைத்து கேட்டார்கள் பிலாலே சொர்க்கம் எனக்கு காமிக்கப்பட்டது சுஷாலல்லாஹ் அந்த சொர்க்கத்திலே எனக்கு முன்னால் நடந்து செல்லக்கூடிய ஒரு காலனி சப்தத்தை நான் கேட்டேன் விலாலே அது யாருடைய சப்தம் தெரியுமா பிலாலே அது உம்முடைய சப்தம்தான் என்ன அமலை செய்கிறாய் என்ன செயலை செய்கிறாய் எனக்கு முன்னால் நடந்து செல்லும் அளவிற்கு அல்லாஹ் உனக்கு கண்ணியத்தை கொடுத்ததுடைய செயல்பாடு என்ன என் அல்லாஹுடைய ரசூல் பிலாலை பார்த்து கேட்கிறார்கள் பிலால் சொன்னார்கள் எந்த ஒரு பெரிய அமலையும் செய்யவில்லை உதவு செய்தால் இரண்டு ரக்காத் தொழுது கொள்வேன் காலை மாலை எல்லா நேரத்திலும் செய்தால் இரண்டு இன்னும் சில ஹதீதத்தில் ஏதாவது பாவம் செய்தால் இரண்டு ரக்காய் நான் உதவு செய்து விட்டு தொழுது கொள்வேன் என்று அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் அப்படியா ஆம் பிலாலே அந்த செயல்தான் அந்த செயல்தான் என்றார்கள் அல்லாஹு அல்லாஹுடைய ஒருபோதும் பிலாலை எந்த நிலையிலும் அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை அபூத ரூன் பேசிக் கொண்டிருக்கும் போது கொஞ்சம் வாக்குவாதம் மேன்மைப்படுகிறது வாக்குவாதம் முட்டுகிறது அப்போது அபூதர் அவர்கள் தெரியாமல் பிலாலை பார்த்து சொல்லிவிடுகிற சொல்லிவிடுகிறார்கள் கருப்பியின் மகனே என்று அல்லாஹ் ஏழ்மைத்தனத்தில் அடிமைத்தனத்தில் வாழ்ந்த கருப்பியின் மகனே நீ என்னிடத்திலே வாதம் செய்கிறாயா என்று அபூதர் அல் கைஃபாரி ரதி அல்லாஹ் என்று சொன்னவுடன் அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹ் அழகி வசல்லம் இடத்திலே ஓடோடி வருகிறார் அல்லாஹுடைய ரசூலே அபூதர் என்னை கருப்பையின் மகனே என்று சொல்லிவிட்டார் எந்த ஒரு வார்த்தையை கொண்டு மக்காவாசிகள் என்னை கொடுமைப்படுத்தினார்களோ என்னை அடிமைத்தனத்தில் வைத்திருந்தார்களோ எந்த ஒரு அடிமைத்தனத்தில் இருந்து அல்லாஹுடைய மார்க்கம் எனக்கு கண்ணியத்தை கொடுத்ததோ அந்த வார்த்தையை அபூதர் கூறிவிட்டார் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அழகி வசல்லம் அபூதரை அழைத்தார்கள் அபூதரே பிலாலை பார்த்து இப்படி சொன்னாயா நீ கருப்பு அடிமை அடிமையின் மகன் பிலாலை பார்த்து சொன்னாயா நீ அறியாமை கால மக்களுடைய செயல்பாட்டை உள்ளத்திலே வைத்திருக்கிறாய் அபூதரே என் சூதர் தூதர் கண்டித்தார்கள் அபூதர் தன் தவறை உணர்ந்தவர்களாக ஓடி வந்து பிலால் அவர்களுக்கு முன்னால் படுத்து சொன்னார்கள் அந்த பாலைவன மண்ணில் பிலாலே என்னுடைய கண்ணத்தில் ஏறி மிதித்து விடு நீ என்னை விட கண்ணியமானவன் அல்லாஹுடத்திலே இந்த கண்ணத்திலே ஏறி மிதி என்று பிலால் ரதியுல்லா கோன்கவர்களை பார்த்து அபூதர் அல் ரதியுல்லா கோன்கவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூல் சொல்லாஹு அழகி வசல்லம் பிலால் அவர்களுக்கு கொடுத்த கண்ணியம் அப்துல்லா இவன் செய்த அவரது அல்லாஹு அன்பு இன்னும் சில சஹாபாக்களுடைய கனவில் அதான் பாங்கோசை சொல்லக்கூடிய கனவை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் அல்லாஹுடைய ரசூல் அழைத்த முதல் அழைப்பு பிலாலை அழையுங்கள் அவருடைய குரல் தான் மேன்மையானது பிலாலே அல்லாஹுடைய மார்க்கத்துடைய முதல் அழைப்பை தொழுகையின் முதல் அழைப்பை நீ கூறு பிலாலை அவர்களுக்கு அல்லாஹுடைய அழகி வல்லும் வாய்ப்பை அளித்தார்கள் அன்றிலிருந்து அல்லாஹுடைய தூதருடைய மரணம் வரை எல்லா தொழுகை நேரங்களிலும் அல்லாஹுடைய ரசூல் சொல்லாஹு அழகி வல்லம் அவர்களுக்கு முன்னால் சொல்லுவார் செல் என்று சொல்லுவார்கள் அசோலா யா ரசூல் அல்லாஹ் அஸ்ஸலா ரசூல் அல்லா அல்லாஹுடைய தூதரை தொழுகையின் நேரம் அப்படியா பிலாலே அதானை சொல்லு என்பார்கள் அல்லாவுடைய தூதர் பிலாலை பார்த்து அடிக்கடி சொல்லுவார்கள் பிலாலே தொழுகையை நிலைநாட்டு பிலாலே தொழுகை நிலை நிலைப்படுத்துவதற்குரிய காமத்தை சொல்லுவதற்கு தயாராக பிலாலே அதை கொண்டு எம்முடைய உள்ளத்தை ஆசுவாசப்படுத்து அதை கொண்டு எம்முடைய உள்ளத்திற்கு நிம்மதியை கொடு என்று அல்லாஹுடைய ரசூல் சொல்லு அழகி செல்லும் ரசூல் அஸ்வலாய் அஸ் யா ரசூல் அல்லா ஃபஜரில் புகரில் அசரில் மகரிவில் இஷாவில் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுடைய தூதருடைய தன்னுடைய வாழ் வாழ்வை கழிக்கிறார்கள் அல்லாஹுடி ரசூல் சல்லாஹ் கொண்டிருக்கிறார்கள் அவர்களையே மௌனமாக அல்லாஹுடி ரசூல் பார்க்கிறார்கள் பிலால் அவர்கள் அதானை கூறி முடித்ததற்கு பிறகு சொன்னார்கள் யார் இவர் சொல்வதை போல உறுதியோடு இந்த வார்த்தையை மீண்டும் சொல்வாரோ அவர் சொர்க்கம் நுழைவார் என்று பிலால் ரதி அல்லாஹ் அதானுக்கு அல்லாஹுடி ரசூல் சொல்லு வழிவசல்லம் அந்த ஈமானிய வார்த்தைக்கு சான்றுகளை சொன்னார்கள் அல்லாஹுடி ரசூல் சொல்லு வழிவ செல்லம் இந்த பிலாலை எந்த கண்ணியத்திற்கு அல்லாஹுடைய ரசூல் உயர்த்தினார்கள் மக்காவுடைய வெற்றி வருகிறது அல்லாஹுடைய நுழைகிறார்கள் மக்காவுடைய தலைவர்கள் அங்கே இருக்கிறார்கள் மக்கா நபித்தோலர்கள் இருக்கிறார்கள் செய்து இருந்து அல்லாஹுடைய தூதரோடு வந்த நபித்தோழர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹுடைய ரசூல் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் காபாவிற்கு முன்னால் செல்கிறார்கள் எந்த ஒரு காபாவில் கொடுமைப்படுத்தப்பட்ட அந்த இடத்தை வெற்றி வெளியேற்றப்பட்டார்களோ எந்த ஒரு அடிமைத்தனத்தில் அல்லாஹ் அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்று கொடுமைப்படுத்தப்பட்டு பல நபித்தோர்கள் சகிதானார்களோ அந்த இடத்தில் அல்லாஹுடைய தூதர் அழைத்தார்கள் பிலால் முன்னால்வா இதோ அல்லாஹுடைய இல்லம் இதற்கு மேல் ஏறி அல்லாஹுடைய அழைப்பாக அதானை ஒழித்து விடும் பிலாலே சில நபித்தோர்கள் கூட அங்கம் அங்கே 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 அதற்கு தயக்கம் காட்டினார்கள் பிலாலே அல்லாஹுடைய தூதர் ஏறி அதானை சொல் பிலாலே என்றார்கள் அந்த காபாவிலே மேல் ஏறி அந்த அல்லாஹுடைய அழைப்பை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற அழைப்பை எந்த ஒரு மண்ணில் பிலால் அவர்கள் அஹத் அஹத் என்று சொன்ன காரணத்தால் கொடுமைப்படுத்தப்பட்டார்களோ அதே பிலாலை அல்லாஹ் பாதுகாத்து அதே மண்ணில் காபாவின் மேலேறி அதானை ஒழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் பிலால் அவர்களுக்கு கொடுத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் உடைய காவலாளியவர்கள் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை சந்திப்பதற்கு அல்லாஹுடைய தூதரை சந்திப்பதற்கு உமர் செல்ல வேண்டும் என்றாலும் ரதி அல்லாஹு சில நேரத்தில் பிலாலுடைய அனுமதியை கேட்டு பிலால் அவர்கள் அல்லாவுடைய தூதருடைய அனுமதியை கேட்டுதான் அல்லாஹுடைய தூதருடைய சந்திப்பை அவர்கள் ஏற்படுத்த முடியும் அல்லாஹுடைய தூதருடைய காவலாளி அல்லாஹுடைய தூதர் கஜானாவை நிர்வகிக்கக்கூடிய காவலாளியாக அரசாங்கத்தின் கஜானாவை நிர்வகிக்கக்கூடிய காவலாளியாக பிலால் அவர்களை ஆக்கியிருந்தார்கள் பிலா ரூ மக்காவுடைய வெற்றியில் உள்ளே செல்லும் போது அபு சுஃபியானை பார்க்கிறார்கள் மக்காவுடைய தலைவர்களில் ஒருவர் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார் பின்னால் ஆனால் பிலால் அவர்கள் அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்கள் அல்லாஹுடைய வாழிலிருந்து அல்லாஹ் உன்னை பாதுகாத்து விட்டான் என்று பொருள்பட அபூபக்கர் சத்தே கரது அல்லாஹ் பிலாலை பார்த்து கேட்டார்கள் என்னுடைய தலைவர் அவர் மக்காவில் என்னுடைய தலைவர் அவர் மிக்கவர் அவர் அவரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறாயா என்று கூறிவிட்டு உடைய அல்லாஹுடைய சென்று பிலால் அவர்கள் கூறிய இந்த வார்த்தையை முறையிடுகிறார்கள் அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் பிலாலை பார்த்து இன்னும் சில சஹாக்கள் அந்த வார்த்தையை அபு சஃபியானுக்கு முன்னால் மொழிந்தார்கள் அல்லாஹு ரசூல் சல்லு அழகி வசல்லம் அபூபக்கரை பார்த்து சொன்னார்கள் அபூபக்கரே இவர்களை நீ கோபப்படுத்தி விட்டால் யாரை பிலாலை இன்னும் சில நபித்தோழர்களை அடிமையாக இருந்து இஸ்லாமை ஏற்றி கொண்ட நபித்தோழர்கள் அவர்கள் இவர்களை நீ கோபப்படுத்தி விட்டால் அல்லாஹ கோபமடைந்து விடுவான் பிலால் அல்லாஹ கோபமடைந்து விடுவான் அபூபக்கரேன் என்ன வார்த்தை பாருங்கள் இவர்களை நீ கோபப்படுத்தி விட்டால் பிலாலை நீ கோபப்படுத்தி விட்டால் அல்லாஹுவை கோபப்படுத்தி விடுவாய் அபூபக்கரே அல்லாஹுடைய தூதர் விலகி செல்ல முடிய இந்த தோழர் அபூபக்கர அவர்கள் பிலாஹிடத்திலே வந்து மன்னிப்பை கேட்டார்கள் அல்லாஹுடைய அவர்களுடைய காலத்தில் அல்லாஹுடைய தூதருடைய மரணம் வரை வாழ்ந்த பிலால் அல்லாஹுடைய மரணத்தோடு அவருடைய வாழ்வின் மகிழ்வு முடிகிறது எப்போது ரசூல் அல்லாஹுடையார்களோ அன்று அமைதியாகிறார் பிலால் அதற்கு முன்னால் பிலாலுடைய வாழ்வு வேறு அதற்கு பின்னால் அல்லாஹ் பிலால் அவர்களுடைய வாழ்வு வேறு அல்லாஹுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு அதான் சொல்ல வேண்டும் பிலால் முன்னால் வருகிறார் அஷ்ஹது இந்த வார்த்தையை அவரால் கடக்க முடியவில்லை ஏன் அல்லாஹுடைய ரசூல் இல்லை இதற்கு மேல் நான் யாரை அஸ் சலா யா ரசூல் அல்லா என்று சொல்லுவேன் இதற்கு மேல் ஒவ்வொரு தொழுகையிலும் சென்று யாருடைய முகத்தை பார்த்தாதான் நீ சொல்லுவேன் அஷத்மது ரசூலுல்லா என்ற சாட்சியை அல்லாஹுடைய ரசூலுடைய மரணத்திற்கு பின்னால் எப்படி நான் மொழிவேன் இந்த உலக மக்களுக்கு முன்னால் என்று பிலால் அவர்கள் அதற்கு பிறகு அழுதவர்களாக அதானை நிறுத்திக் கொள்கிறார்கள் இனிமேல் நான் பிலால் நான் நான் பிலால் நான் அதானை மொழிய மாட்டேன் என்று உறுதி எடுக்கிறார்கள் அதற்கு பிறகு அபு பக்ரா சித்திக்கிறது எல்லா குழன் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அல்லாஹுடைய அனுமதி கேட்டு ஷாமை நோக்கி ஜிஹாதிற்காக புறப்படுகிறார்கள் ஷாமை நோக்கி சென்று விடுகிறார்கள் அங்குதான் வாழ ஆரம்பிக்கிறார்கள் அதற்கு பிறகு ஒரு முறை மதினாவை வந்த மதினாவை நோக்கி வந்ததாக வரலாறுகள் உண்டு ஷாமிலே எல்லா குழன் வைத்துல் முக்கத்தை வெற்றி கொள்ள செல்லும் போது பிலாலை சந்திக்கிறார்கள் நபி தொழுகளும் அமர் பின் ஹத்தா பிரதி அல்லாஹனு அவர்களும் சுன்னாகல் பிலாலே அதானை இங்கே நீ மொழிய முடியுமா என்று கேட்கிறார்கள் பிலால் அவர்கள் ஹலீஃபா அமருடைய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு மறுபடியும் அதானை மொழிகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் அங்கே அங்கே இருப்பதைப் போல உணர்வை

பாக்கியத்தை அவர்களுக்கு அல்லாஹ் இப்படி நோய் ஏற்பட்டு மரணிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது மிகப்பெரிய நாள் சஹாபாக்களுக்கு பிலால் அவர்களை பிரியக்கூடிய நாள் அவர்களுடைய மனைவி ஷாமிலி அவர்கள் திருமணம் முடித்த அவர்களுடைய மனைவி அவர்கள் அழுகிறார்கள் பிலாலே கவலை ஏற்படுகிறது எங்களை விட்டு பிரிய போகிறீரே என்று ஆனால் பிலால் அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகி செல்லும் அவர்களோடு அவர்களுடைய வாழ்வில் அவர்களுடைய மரணத்தோடு தன்னுடைய சந்தோஷத்தை இழந்த பிலால் கவலையில் வாழ்ந்த பிலால் மறுபடியும் அவருடைய மரணத்தில் சிரிக்கிறார் ரசூலுடைய மரணத்தில் கவலையில் கவலையை ஏற்பட்ட மகிழ்ச்சி இழந்த பிலால் அவருடைய மரணத்தில் சிரிக்கிறார் மனைவி கேட்டார்கள் மரணிக்க போகிறீர்கள் என்னை எங்களை விட்டு பிரிய போகிறீர்கள் பிலால் இந்த நேரத்தில் நீங்கள் சிரிக்கிறீரே ார்கள் நான் நாளை சென்று என் என்னுடைய தோழர் முகமது ரசூலையும் அவர்களுடைய தோழர்களையும் சந்திக்கப் போகிறேனே இதைவிட எனக்கு என்ன மகிழ்வு இருக்க முடியும் இந்த நாளை தான் எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருந்தேன் இறைவன் எப்போது எனக்கு மரணத்தை தருவான் எப்போது அல்லாஹுடைய சந்திக்க முடியும் என்ற நாளை தானே எண்ணி வாழ்ந்து கொண்டிருந்தேன் ரசூலுடைய மரணத்தில் கூட சொன்னார்கள் இந்த நாள் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் எனக்கு மரணத்தை தந்திருக்க கூடாதா இந்த கவலையை நான் எப்படி ஏற்று வாழ்வேன் என்று இந்த நாளை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் நாளை சென்று ரசூலை சந்திக்கப் போகிறேன் நாளை சென்று அவர்களுடைய தோழர்களை சந்திக்க போகிறேன் மனைவியை ஏன் அழுகிறாய் ஏன் அழுகிறாய் என்று கூறிக்கொண்டு முழிந்தவர்களாக ரசூலை சந்திக்க போகின்ற தான் பிரிந்த அந்த ஹபீபை சந்திக்க போகின்ற மகிழ்விலேயே இந்த உலகத்தை விட்டு விலாது அல்லாஹு அவர்கள் மர்ணிக்கிறார்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களை பொருந்திக் கொள்வான ஹரது அல்லாஹு அல்லாஹ் அவர்களின் நாளை மறுமையில் மிகப்பெரிய சஹாபாக்களோடு சாலகையினான அந்த மக்களோடு அல்லாஹ் அவர்களை ஒன்று சேர்ப்பானாக அல்லாஹவை நேசித்த அவர்களை அவர்களுடைய நேசத்தை அல்லாஹ் உடைய உள்ளத்தில் அல்லாஹ் கொடுப்பானாக அவர்களுடைய தியாக வாழ்வில் இருந்து படிப்படை பெற்று வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக அக்கோல் அலி வலக்கும் அஸ்லாம் வர